என் அன்பு குழந்தையே, நான் சில நாட்களாக உன்னை மிகவும் கவனமாக உன்னிப்பாக கவனித்துக் கொண்டுதான் வருகின்றேன். குழந்தையே, பாசம் பாசம் என ஏங்கி அந்த மாயையில் சிக்கி உருகுலைந்து விட்டாய். உண்மையான பாசத்திற்காக நீ ஏங்கும் ஏக்கத்தை என்னால் காண முடியவில்லை என்று நீ கண்ணீர் விடுகின்றாய். இது பொய்யான மாயை நிறைந்த உலகம் என எத்தனையோ வழிகளில் நான் உனக்கு அறிவுறுத்தி விட்டேன். ஆனால் நீ திரும்ப திரும்ப அந்த மாயை வலையில் சிக்கிக்கொண்டு வெளியேற தெரியாமல் தவிக்கின்றாய். இப்பொழுது ஒன்றை கூறுகிறேன் கேள். ஒரு உறுதியான காரணம் இருக்கும். சந்தோஷித்த நாட்களுக்கும் ஒரு காரணம் இருக்கும். இப்பொழுது நீ துக்கப்பட்டு கொண்டிருக்கும் நாட்களுக்கும் நிச்சயம் ஒரு காரணம் இருக்கும். நான் என்று உன் கரம் பற்றினேனோ அன்று முதல் இன்று வரை நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உனக்கு நன்மை மட்டுமே செய்வேன் என வாக்களித்து இருக்கின்றேன். எனவே கலங்காதே, நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்று நம்பு. நீ அழுது ஏங்கிய நாட்கள் போதும். நீ காத்திருந்து கலங்கிய நாட்கள் முடிந்தது. இனி யாரையும் தேடி நீ போக வேண்டாம். இனி உன்னை தேடி அனைத்தையும் வரவழைக்கின்றேன். காத்திருந்த காலங்களெல்லாம் விலகி உனக்காக காத்திருக்கும் காலங்களை நான் உருவாக்குகின்றேன். குழந்தையே, காத்திருந்த நாட்களும் நீடித்த நம்பிக்கையும் நீண்ட அகண்ட பொறுமையும் என்றும் தொலைந்து போகாது. காத்திருந்த நாட்கள் நடக்குமா நடக்காதா என்று குழப்பங்களின் திரை விலகி உனக்கு சாதகமாக அனைத்தும் நான் விலக்கி வைக்கின்றேன். வாழ்க்கையில் உயரமாய் மின்ன போகிறாய். இனி துயரங்களை விடுத்து விடு. இனி கண்ணீர் காலங்கள் பூந்தே போயின. நீ ஏங்கி காத்திருந்த நாட்கள் தேய்ந்தே போயின. இனி எதற்காகவும் கவலை கொள்ளாதே, கண்ணீர் விடாதே. நீ எதிர்பார்த்தவையெல்லாம் உன்னை வந்து சேரும். கொஞ்சம் பொறுமையோடு மட்டும் காத்திரு குழந்தையே. பொற்காலம் சர்வ நிச்சயமாய் உன்னை தேடி வரும். மகிழ்ச்சியான எதிர்காலத்தோடு சீரும் சிறப்புமாக வாழப்போகின்றாய். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை இருந்தால் நல்லது மட்டுமே நடக்கும். சகலமும் பெற்று சந்தோஷமாய் வாழ்வாய். உனக்கு துணையாக என்றும் உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன் தந்தை உனக்காக கூறும் சத்திய வாக்கானது சாதாரணமாக உன் கண்ணில் படவில்லை. இதை நான் உனக்கு வேண்டியதை செய்து கொடுக்கப் போகிறேன் என்பதை உனக்கு உணர்த்துவதற்காகவே உன் கண்களில் நான் காட்டி இருக்கின்றேன். வெகு நாட்களாக உன் மனதில் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கும் விஷயத்தை நடத்தி கொடுத்து உன் மன குழப்பத்திற்கெல்லாம் ஒரு தீர்வு சொல்ல போகின்றேன். நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கைக்கும் பிரார்த்தனைக்கும் ஆகவே நீ நடக்குமா நடக்காதா என்று தயங்கிக் கொண்டிருக்கும் விஷயத்தையும் என்னிடம் கேட்காமல் உன் மனதிற்குள்ளே வைத்திருக்கும் ஆசையையும் நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். நீ எதற்காக கவலைப்பட்டு கொண்டு இருந்தாயோ அது நடப்பதற்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு இரு. காலமும் நேரமும் இப்போது உனக்காக கனிந்து வந்து இருக்கிறது. அன்பிற்காகவும் ஆறுதல் வார்த்தைக்காகவும் ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கும் உன் மனதிற்காகவே தந்தை நான் அற்புதங்களை நிகழ்த்தி காட்டப் போகிறேன். சூரியனின் ஒளியைப் போல நீ பிரகாசமாக இருப்பதற்காக உன் தந்தை நானே உனக்கு துணையாக இருந்து வழிகாட்டுகின்றேன். உன்னுடைய கஷ்டங்களை நினைத்து புலம்புவதற்கு பதிலாக உன் அப்பா இருக்கும் பொழுது எனக்கு ஏன் கவலை என்று ஒரு முறை மட்டும் சொல்லிப்பார். நீயே எதிர்பாராத அதிசயம் உன் வாழ்க்கையில் நிச்சயம் நிகழும். நீ தோற்பதற்காக காத்திருப்பவர்கள் மத்தியில் உயரமாக எழுந்து நிற்க வைப்பேன். உன்னுடைய வெற்றி காலம் ஆரம்பமாக போகிறது. குழந்தையே, வசதியாக இருப்பவர்களை விட வலிகளோடு இருப்பவர்கள்தான் அதிகம். அவரவர்களின் வசதிக்கேற்ப அவரவர்களின் வலியும் வேதனையும் பெரிதாக தெரியும். ஆனால் என் மீது நம்பிக்கை வைத்துவிட்டு ஆசையாக அப்பா அப்பா என்று கூப்பிடும் உன் வாழ்க்கையை நான் ஒருபோதும் வலி நிறைந்ததாக இருக்க விட மாட்டேன்.
நிச்சயமாக நான் மாற்றி காட்டுவேன். மனிதனாக பிறந்த அனைவரும் கஷ்டங்களை தாண்டித்தான் வர வேண்டும். உன் கஷ்டத்தை மறந்து அதை விட்டு கடந்து தாண்டி வா. தேவையான அனைத்தையும் என் கையில் வைத்துவிட்டு காத்து கொண்டு இருக்கிறேன். எப்போதும் உன் கஷ்டத்தையும் வேதனையும் பெரிதாக நினைக்காமல் துஷ்டமாக நினைத்து அதை மறந்து வெளியே வா. அப்போதுதான் நீ என்னிடம் இருந்து உனக்கான பரிசை பெற முடியும். உனக்கான சந்தோஷத்தையும் நீ பெறப்போகும் நாள் நெருங்கி வந்து விட்டது. நிச்சயமாக உன் வாழ்வில் வெற்றி அடைந்து மிகப்பெரிய மாற்றத்தை நீ உணரப் போகின்றாய் செல்லமே. விரைந்து வந்து பெற்றுக்கொள். நல்லதே நடக்கும் என்று நம்பு. இந்த அப்பா உனக்கு நிச்சயம் நல்லதையே செய்வேன். பல்வேறு மன உளைச்சலிலும் கஷ்டங்களிலும் தவித்து கொண்டு இருக்கிறேன். என் அப்பா என்னை ஏறெடுத்து கூட பார்க்கவில்லையே. என்னை நோக்கி பதறுவதையும் நான் பதில் சொல்லாமல் இருக்கிறேன் என்று நினைத்து தவிப்பதையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ என்னை அறிவதற்கு முன்பாகவே நான் உன்னை அறிந்தவன். நீ உன் தாயின் கருவிற்கு வருவதற்கு முன்பே உன்னை பற்றிய அனைத்தும் எனக்கு தெரியும். நான் பூர்வத்திற்கும் முந்தியவன். எனக்கு துவக்கம் என்பது எப்படி இல்லையோ அதே போல் முடிவு என்பதும் இல்லை. நீ முதன் முதலாக என்னால் படைக்கப்பட்ட முதல் கர்மவினை ஆற்றலை எடுக்கின்ற ஒவ்வொரு பிறவியையும் நான் அறிவேன். இந்த பிறவியையும் இனி வரும் பிறவியையும் கூட நான் அறிவேன். நான் வெறும் விக்கிரகமோ சிலையோ அல்ல, உன்னுடைய தந்தை. என்னை நீ தந்தையாக நினைத்தால் நான் என்றும் உனக்கு துணை இருப்பேன். சகல இடங்களிலும் வியாபித்து கொண்டு உனக்காக நான் உலாவிக் கொண்டுதான் இருக்கின்றேன். என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே. எல்லா இடத்திலும் நான் இருக்கின்றேன். நல்லதே நினைக்கும் உனக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும்.